குடிகாரர்களால் இரவில் பிரச்சனை, பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் நகரில் புதிய பேருந்து நிலையம் அருகே பொதுமக்களின் எதிர்ப்பை மீறி மதுபான கடை திறக்கப்பட்டது. கடை திறக்கப்பட்டதிலிருந்து தினமும் மதுவை குடித்துவிட்டு குடிகாரர்கள் சாலையில் பிரச்சனை செய்து வந்துள்ளனர். இந்நிலையில் இன்று மது அருந்திவிட்டு சாலையில் பிரச்சனை செய்தது மட்டுமின்றி அருகில் பொதுமக்கள் குடியிருக்கும் வீடுகளிலும் பிரச்சனை செய்துள்ளனர். இதனை அடுத்து பொதுமக்களுக்கு இடையூறுகளாக இருந்துள்ள அந்த மதுபான கடையை முற்றிலும் மூடக்கோரி பொதுமக்கள் சார்பில் அனைத்து சமூக மக்களும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இறுதியாக பெரியகுளம் வடகரை காவல் ஆய்வாளர் கீதா, தென்கரை காவல் ஆய்வாளர் முத்து பிரேம்சந்த் பேச்சுவார்த்தையில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது மதுபான கடையை மூடுவதற்கும் உரிய நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி அளித்ததை தொடர்ந்து காவல்துறை கீதா ஆய்வாளரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டு சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. அனைத்து ஜமாத்தார்களும் எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஐஎன்டிஜே கட்சி, தமுமுக கட்சியுடன் இருந்தனர். குடிகாரர்களால் இரவில் பிரச்சனை, பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பெரியகுளம் உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நல்லு அவர்களின் உத்தரவின் பேரில் பெரியகுளம் ஆய்வாளர் கீதா, தென்கரை காவல் ஆய்வாளர் முத்து பிரேம்சந்த், சார்பு ஆய்வாளர்கள், சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள், போலீஸ் ஆளினர்கள் பாதுகாப்பு ஈடுபட்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக்.